Rajini sir one line கேட்டார், ஓகே சொல்லிட்டாரு. பட் பவுண்ட் பண்ணிட்டு வரும்போது கதை அவருக்கு பிடிக்கல, இல்லை டிஸ்கஷனில் வந்து கமல் சாருக்கு இந்த கதை பிடிக்கல அப்படின்னு நிறையா பேர் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதுவும் உண்மை இல்லை. ரெண்டு பேருக்குமே கதை பிடிச்சிருச்சு, எல்லாம் ஓகே. ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். Sundar C சார் வந்து கமிட் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்டும், இயக்குனராக கமிட் ஆகிற எல்லா ப்ராஜெக்ட்லையும் அவரும் கோ ப்ரொடியூசராக உள்ளே இருப்பார். மெயின் ப்ரொடியூசர் இருப்பாங்க, கோ ப்ரொடியூசராக இவரும் உள்ளே வருவார். கைண்ட் ஆஃப் எப்படின்னா, கைண்ட் ஆஃப் இல்லை, ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் படம் பண்ணி தருது. ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க, மொத்த ஃபண்டும் Sundar C சார் வாங்கிடுவார், அவர் ஒரு படம் பண்ணி கொடுப்பார் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே. ஸோ இந்த ஸ்டைல் வந்து கமல் சார் ப்ரொடக்ஷனில் நடக்காது. ஸோ இதில் தான் பிரச்சனைன்னு நான் கேள்விப்பட்டேன். பிரச்சனை இந்த சென்ஸ் லைக் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல. கமல் சார் ப்ரொடக்ஷன் கம்பெனி சைட்லையும் Sundar C சாருக்கும் ஒத்து வரல. Sundar C சாருடைய ரீசன்ட் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரண்மனை த்ரீயாக இருக்கட்டும், அரண்மனை ஃபோராக இருக்கட்டும், கேங்ஸ்டர்ஸ் கேங்கர்ஸ், அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ மூக்குத்தி அம்மன் டூ பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ மூக்குத்தி அம்மன் டூ வரைக்குமே Sundar C அவர்கள் வந்து இயக்குனர் மட்டும் இல்லை, அந்த ப்ராஜெக்டினுடைய கோ ப்ரொடியூசரும் அவர் தான். So kind of first copy அடிப்படையில் அவர் படம் பண்ணி கொடுத்துட்ருக்கார். ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மிட் நைட் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் டிஸ்கஷன் போயிருக்கு கமல் சார் ஆஃபீஸில். இந்த விஷயத்துக்காக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்காக டிஸ்கஷன் போயிருக்கு, செட்டே ஆகலை. ஆனால் அது என்னென்னா, இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார்னு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே தெரியாது. என்ன கொஞ்சம் கமல் சார் அண்ட் டீம் வந்து கொஞ்சம் நிதானமாக இந்த அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆனதுக்கப்புறம், ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறமே எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிருக்கலாம். அவங்க ஓகே நம்பியிருப்பாங்க, என்ன இதுக்கு மேலே என்ன ஆயிருப்பது மீன்ஸ் இந்த மாதிரி போகணும்னு எதிர் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அது நடந்துச்சு. ஏன்னா அனௌன்ஸ் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை, அவர் டக்குன்னு இந்த மாதிரி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தார், அனௌன்ஸும் பண்ணிட்டார். ஒருவேளை என்ன இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, Sundar C அவர்கள் வந்து இப்படி அறிவிப்பு அவரே சொல்லாமல் இருந்தால், நான் வந்து ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போகிறேன்னு சொல்லாமல் இருந்திருந்தால் ஏதோ ஒரு வகையில் பேசி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும், மீன்ஸ் Sundar C வச்சு.